அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு தேதி 29/8/2025 வெள்ளிக்கிழமைங்க. வார வார வெள்ளிக்கிழமைங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கவந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய்ங்க, கொப்பரை, தேங்காய் தொட்டி மூணுமே ஒரே நாள் ஒரே இடத்துல ஏலம் நடக்குதுங்க. யாருக்கிட்டலாம் வந்து தேங்காய் தொட்டி, தேங்காய் பருப்பு, தேங்காய் இருக்குதோ அவங்களாம் இது ஒரே நாள் வெள்ளிக்கிழமை கொண்டு வந்தீங்கன்னா அங்கே வந்து ஏலத்தில் விற்றுட்டு போயிடலாங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டி ஒரு மூட்டை வரத்துங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக 25 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. நம்ம சாதாரணமாக தூக்கி போடுற தேங்காய் தொட்டிங்க ஒரு கிலோ 25 ரூபாய்க்கு ஏலத்தில் வாங்குறாங்க. அது அரசு கொள்முதல் நிலையத்திலைங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அடுத்தபடியாங்க கொப்பரை ஏலம் நடந்ததுங்க. கொப்பரை பார்த்தீங்கன்னா மொத்த வரத்து மொத்தம் 5 மூட்டைங்க. கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 201 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 214 ரூபா 50 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக தேங்காய்ங்க. தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1923 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் தேங்காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரி விளைச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 60 ரூபா 20 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 61 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ நாங்கள் குறிப்பிட்ட விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து மண்டியில் கொண்டு வந்து அவங்களுடைய விவசாய விளைபொருளை வச்சுருவாங்க. அதுக்கு வியாபாரிகள் வந்து நேரில் பார்த்துங்க அந்த ஒரு பொருளுக்கும் அவங்களுக்கு என்ன விலை வந்து கொடுத்தா தகுமோ அந்த விலையை கொடுத்து வாங்கிக்குவாங்க. அதுவும் வியாபாரிகள் குறித்து கொடுக்குற விலை வந்து விவசாயிகிட்ட வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகள் வந்து கேட்பாங்க, இந்த விலை வந்து உங்களுக்கு ஓகேவான்னு கேட்பாங்க. அந்த விலை ஓகேன்னு விவசாயி சொன்னா தான் அந்த பொருளை வந்து வியாபாரிக்கு வந்து அதிகாரிகள் வந்து விற்று கொடுப்பாங்க. அந்த பணம் வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அப்போ தான் நம்ம பகுதியில் இப்படி ஒரு ஏலம் நடந்துட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிய வருங்க. நன்றி, வணக்கம்.